எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அடுத்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மிளகு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை ஸ்பூன் மிளகு, இதை ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு மட்டும்தான் நம்ம பவுட்ரு எடுத்துக்க போகிறோம். மீதி பவுடரை வந்துட்டு ஒரு டப்பாவில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு கடுகு, கடலை பருப்பு, ஒரு ரெண்டு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கும் போது நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கினோம்னா அதை வந்து வெங்காயம் குயிக்காக வதங்கிடும். அதுக்கப்புறம் வடித்து வச்சுருக்கிற சாதத்தை அதில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபைனல் ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற பவுட்ரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போல் நான் சேர்த்துருக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சளி, இருமல், காய்ச்சல் இதுக்கு எல்லாமே மிளகு சாதம் செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் நமக்கு த்ரோட்டுக்கு கம்ஃபர்டபுளாகவும் நம்ம ஃபீல் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you. வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். பபாய்.